கோடி கோடியா செலவு பண்ணி எடுத்த தமிழ் படங்கள்ல 10 சிறந்த படங்கள் பத்தி இப்ப நம்ம பார்க்க போறோம். தமிழ் சினிமாவில ஹீரோ ஹீரோயின் மற்றும் கதையை பொறுத்து பட்ஜெட் முடிவு செய்யப்படுது. சில படங்கள் கோடிக்கணக்கில் செலவிட்டு பிரம்மாண்டமா தயாரிக்கப்படுது. அப்படி உருவான பிரம்மாண்ட படங்கள் என்னென்ன அப்படிங்கறத இப்ப நம்ம விரிவா பார்க்கலாம். 2.0 பிரம்மாண்ட இயக்குனர் சங்கரோட டைரக்ஷன்ல rajinikanth, அக்ஷய்குமார் இவங்களோட நடிப்புல வெளியான படம் தான் 2.0. ரோபோ மற்றும் தொழில்நுட்ப கதையை மையப்படுத்தி வெளியான இந்த படத்தினுடைய பட்ஜெட் 575 கோடியா. இந்த வரிசையில அடுத்ததா லியோ படம் இருக்கு. லோகேஷ் கனகராஜுடைய டைரக்ஷன்ல Vijay, Sanjay Dutt, action king Arjun, Madonna Sebastian இவங்களோட நடிப்புல உருவான இந்த படத்தினுடைய பட்ஜெட் 350 கோடியா. போதைப் பொருள் கதையை மையப்படுத்தி உருவான இந்த படம் ரசிகர்கள் மத்தியில நல்ல வரவேற்பை பெற்றுச்சு. indian 2 ஊழலுக்கு எதிராக போராடக்கூடிய கதையை மையப்படுத்தி உருவான இந்த படத்தை இயக்குனர் சங்கர் தான் டைரக்ட் பண்ணியிருந்தாரு. இதுல kamal haasan, பாபி சிம்ஹா, சித்தார்த், ரகுல் பிரீத் சிங் இவங்க எல்லாருமே நடிச்சிருந்தாங்க. எதிர்மறையான விமர்சனத்தை பெற்ற இந்த படத்தினுடைய பட்ஜெட் 300 கோடியா. PS2 Ponniyin Selvan part 2 வரலாற்று கதையை மையப்படுத்தி உருவான இந்த படத்தை இயக்குனர் மணிரத்னம் டைரக்ட் பண்ணியிருந்தாரு. விக்ரம், ஜெயம் ரவி, பிரபு, விக்ரம் பிரபு, ஐஸ்வர்யா ராய், சரத்குமார், பார்த்திபன் இப்படி ஏராளமான பிரபலங்கள் இந்த படத்துல நடிச்சிருந்தாங்க. ரசிகர்களிடையே ஏகபோக வரவேற்பு பெற்ற இந்த படத்தினுடைய பட்ஜெட் 250 கோடி. பொன்னியின் செல்வன் பார்ட் 1 இயக்குனர் மணிரத்னம் டைரக்ஷன்ல வெளியான இந்த படத்துல சியான் விக்ரம் ஆதித்த கரிகாலனாவும், கார்த்தி வந்தியத்தேவனாவும், ஜெயம் ரவி ராஜராஜ சோழனாவும், த்ரிஷா குந்தவையாவும், ஐஸ்வர்யா ராய் நந்தினி மற்றும் ஊமை ராணியாவும் நடிச்சிருந்தாங்க. இந்த படம் கடந்த 2022 வருஷம் வெளியாகி ரசிகர்களிடையே ஏகபோக வரவேற்பை பெற்றுச்சு. இந்த படத்தினுடைய பட்ஜெட் 250 கோடி. ஆனா இந்த படம் 500 கோடி வரைக்கும் வசூல்ல சாதனை படைச்சிருக்கு. AR Rahman இசையமைச்சிருந்த இந்த படத்துக்கு ரவிவர்மன் ஒளிப்பதிவு செஞ்சிருந்தாரு. படத்தொகுப்பாளரா ஸ்ரீகர் பிரசாந்த் வேலை செஞ்சிருக்காரு. சமீபத்தில் அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய 70வது தேசிய திரைப்பட விருதுல பொன்னியின் செல்வன் 4 விருதுகளை வின் பண்ணிருக்கு. சிறந்த படம் பொன்னியின் செல்வன் பார்ட் 1, சிறந்த இசையமைப்பாளர் AR Rahman, சிறந்த ஒளிப்பதிவாளர் ரவிவர்மன், சிறந்த சவுண்ட் ஆனந்த் கிருஷ்ணமூர்த்தி. இந்த வரிசையில அடுத்ததா இருக்கக்கூடிய படம் ஜெயிலர். இயக்குனர் நெல்சன் திலீப்குமாருடைய டைரக்ஷன்ல rajinikanth, யோகி பாபு, ரம்யா கிருஷ்ணன், மோகன்லால், சிவராஜ்குமார் இப்படி பல பேர் நடிப்புல வெளியான இந்த படத்தினுடைய பட்ஜெட் 240 கோடியா. இந்த படம் 600 கோடி வரைக்கும் வசூல் பண்ணிருக்கு. வாரிசு இயக்குனர் வம்சி பைடிபள்ளியோட டைரக்ஷன்ல Vijay, ராஷ்மிகா மந்தனா, சரத்குமார், சங்கீதா, கணேஷ் வெங்கட்ராம், ஷாம், பிரகாஷ் ராஜ், SJ Surya இப்படி பல பேர் நடிப்புல வெளியான படம் தான் வாரிசு. இந்த படத்தினுடைய பட்ஜெட் 225 கோடி. இந்த படம் 300 கோடி வரைக்கும் வசூல் பண்ணிருக்கு.
அடுத்ததா தர்பார். இயக்குனர் AR முருகதாஸோடைய டைரக்ஷன்ல rajinikanth, நயன்தாரா, நிவேதா தாமஸ், யோகி பாபு இவங்களோட நடிப்புல திரைக்கு வந்த படம் தான் தர்பார். போலீஸ் மற்றும் போதைப் பொருள் கதையை மையப்படுத்தி எடுத்திருக்கக்கூடிய இந்த படத்தினுடைய பட்ஜெட் 215 கோடியாம். இந்த படம் 250 கோடி வரைக்கும் வசூல் செஞ்சதா சொல்லப்பட்டிருக்கு. இந்த வரிசையில அடுத்ததா நம்ம பார்க்க போறது பிகில். இயக்குனர் அட்லியோட டைரக்ஷன்ல vijay, நயன்தாரா, ஆனந்த்ராஜ், யோகி பாபு, ஜாக்கி ஷராப் இவங்களுடைய நடிப்புல உருவான இந்த படம் கால்பந்து கதையை மையப்படுத்தி எடுத்த படம். இதனுடைய பட்ஜெட் 185 கோடி ரூபாய். இந்த படம் 300 கோடி வரைக்கும் வசூல் பண்ணுச்சு. இந்த வரிசையில கடைசியா நம்ம பார்க்க போறது இயக்குனர் சிவா டைரக்ஷன்ல Rajinikanth, கீர்த்தி சுரேஷ், பிரகாஷ் ராஜ், குஷ்பு, நயன்தாரா, மீனா, லிவிங்ஸ்டன், சூரி, பாண்டிராஜ் இவங்களோட நடிப்புல உருவாயிருக்கக்கூடிய அண்ணாத்த. இந்த படத்தினுடைய பட்ஜெட் 185 கோடி. இந்த படம் ஒரு அண்ணன் தங்கச்சி கதையை மையப்படுத்தி எடுக்கப்பட்ட ஒரு படமா இருந்துச்சு. வசூல்ல 240 கோடி ரூபாய் வரைக்கும் சாதனை படைச்சிச்சு.